ஒரு தொகையானது. ஸோ அப்போ அசல் வந்து கொடுக்கல. ஸோ அதை நம்ம என்னென்னு வச்சுக்கலாம்? Is equal to பின்னு வச்சுக்கிடலாம். ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில். ஸோ அப்போ ஆறும் கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று ஆண்டுகளில். ஸோ அப்போ என் வந்து மூன்று. அதன் மதிப்பில், அந்த தொகையானது அதன் மதிப்பில் ஏழு பை ஆறு பங்கினை அடைகின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? ஏழு பை ஆறு இன்ட்டு அசல். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எனில் அதன் வட்டி விகிதம் என்ன, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இது தனி வட்டி தானே. ஸோ தனி வட்டிக்கு என்ன formula? Simple interest is equal to P N R by ஹண்ட்ரடா. இப்போ நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து தெரிஞ்சாதான் இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கண்டுபிடிக்க முடியும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்த கொடுத்துருக்கிறதுலேருந்து எப்படி கால்குலேட் பண்ணலாம்? மொத்த தொகை கொடுத்துருக்காங்களா? அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது என்னது? மொத்த தொகையிலிருந்து அசலை கழிச்சா கிடச்சிருமா? அப்போ ஏழு பை ஆறு இன்ட்டு பி மைனஸ் பி, இதை கிராஸ்.